நீங்களாம் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை உங்கள் முன்னாடி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்கண்ணா. முதல்ல பாராளுமன்றத்தில் ஒரு சரித்திரம் நடந்திருக்கிறது. அமெண்ட்மெண்ட் 2025 வெற்றிகரமாக இன்று காலை, இன்று அதிகாலை, நேற்று நள்ளிரவில் ஆரம்பித்து ராஜ்யசபாவில், ஒரு நாள் முன்பு லோக்சபாவில், கிட்டத்தட்ட 1 கோடி பேர், 1 கோடி ஒப்பீனியன் இந்த வஃப் ஜேபிசிக்கு மட்டுமே, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு இந்த வஃப் சட்டம் 2025 அமெண்ட்மெண்ட் சட்டத்திற்கு 1 கோடி ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய ஏழை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் பார்க்கின்றோம். அன்பு சொந்தங்களே, நம்முடைய சுதந்திரத்திற்கு முன்பு 1947க்கு முன்பு இந்த வஃப் அப்படிங்கிறது என்னன்னாங்க, ஒரு இஸ்லாமியர் மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவர் ஒரு சொத்தை அவர் அதை சேரிட்டிக்காக, அந்த சொத்தின் மூலம் வரக்கூடிய வருமானம் நல்ல ஒரு காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அளிக்கக்கூடிய ஒரு சொத்தினுடைய பேர் தான் வஃப். அதை பராமரிக்கக்கூடியதுக்கு தான் மத்திய அரசு மாநில அரசு இன்வால்வ் ஆகிறார். 1913 பிரிட்டிஷ் அரசு முதன் முதலாக இதை பராமரிப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. 23ல் ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க. 1923, 1930 ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க. மாநிலத்தில் இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டை எல்லாம் பராமரிப்பதற்கு ஒரு கவுன்சில் வேணும், சென்ட்ரல் கவுன்சில். இதெல்லாம் 1954 வருது. 95ல் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க. என்ன மாற்றம்னா ட்ரிபியூனல்ஸ் கொண்டு வர்றாங்க. பிரச்சனை இருந்தால் யார் சால்வ் பண்ணுவா, ட்ரிபியூனல் எப்படி இருக்கணும், ஒரு சொத்து வக்ஃப் சொத்தா இல்லையான்னு எப்படி முடிவு பண்ணுறது, இதெல்லாம் 95. காங்கிரஸ் ஆட்சி முடியும் தருவாயில் 2013 ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க. அதுக்கு 12 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அந்த 95 சட்டத்தில் 2013 கொண்டு வந்த மாற்றங்கள் அதனுடைய சார்ந்து இன்னைக்கு 2025 மாற்றங்களோடு வக்ஃப் ஆக்ட் 2025 நிறைவேற்றியிருக்கிறோம். இதில் என்ன புதுசு? எதற்காக எதிர்க்கட்சி நண்பர்கள் சில பேர் தமிழகத்தில் குற்றம் சுமத்துறாங்க? 1913 2013 வரை மொத்தமாக இந்தியாவில் வக்ஃப் போர்டு அவங்களுக்கு கீழே இருந்த சொத்து 18 லட்சம் ஏக்கர். 2013 2025 வரைக்கும் புதிதாக 21 லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு. அப்போ கணக்கு போட்டு பாருங்க. அப்போ மொத்தமாக இன்னைக்கு இந்தியாவில் வக்ஃப் போர்டு கீழே இருக்கக்கூடிய சொத்துக்கள் 39 லட்சம் ஏக்கர். இந்தியாவில் அதிகப்படியாக அவங்க கையில் தான் இருக்குது. ரயில்வேஸ், மத்திய அரசு கீழே இருக்கக்கூடிய ரயில்வே, வக்ஃப் போர்டு இவங்ககிட்ட தான் ஒரு தனி நபர் அப்படிங்கிற அமைப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான சொத்துக்கள் 39 லட்சம் ஏக்கர். இதில் ஆச்சரியம் என்னன்னா, கடந்த 12 ஆண்டுகளில் மட்டுமே 21 லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு. நிறைய குழப்பங்கள். உதாரணத்துக்கு தமிழகத்தில் திருச்செந்துறை ஒரு ஊரே வஃப்ல சேர்ந்துருச்சு, கோவில் நிலங்கள் சேர்ந்துருச்சு. மக்களுக்கு ஒரே குழப்பம், என் தனிப்பட்ட சொத்தை கூட வஃப்னு எடுத்துக்கிறாங்க.
இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கு. அதனால் இந்த சட்டத்தில் ஒரு தீர்வு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வரைக்கும் அரசாங்கத்தினுடைய சொத்தை செக்ஷன் 40 படி வக்ஃப் போர்டு அவங்க ப்ராப்பர்ட்டியாக டிக்ளேர் பண்ணாங்கன்னா வேறக்கு தீர்வே இல்லை, அதை மாற்றிருக்கோம். மாவட்ட ஆட்சியருக்கு மேலே ஒரு அதிகாரியை மாநில அரசு நியமிக்கணும். அந்த அதிகாரி எல்லாம் பரிந்துரைச்சு பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லுவார், இது அரசாங்க சொத்தா வக்ஃப் சொத்தா. முதன் முதலாக அரசாங்க சொத்து ஒரு நேர்மையான முறையில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, வக்ஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் வஃப் ஒரு சொத்தை கொடுக்குறீங்கன்னா அது யாரு கொடுக்கலான்னு இன்னைக்கு வரைமுறை கொண்டு வந்திருக்கோம். இந்த சட்டத்தின் மூலமாக சொத்தினுடைய ஓனர் தான் சொல்ல முடியும், ஏன் சொத்தை நான் வஃபா டிக்ளேர் பண்ணி நான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. அதாவது யாராரையோ சொத்தையெல்லாம் அவங்க எடுக்க முடியாது. செக்ஷன் 108 முதல்ல. செக்ஷன் 108 எப்படி இருந்துச்சுன்னா, அந்த ட்ரிபியூனலுக்கு உச்சகட்சமான அதிகாரம். அந்த ட்ரிபியூனல் முடிவு பண்ணிடுச்சுன்னா நீங்களும் நானும் அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க, இந்த சொத்து வக்ஃப் போர்டு சொத்துன்னு. நீங்கள் நானும் தலைகீழாக நின்று தண்ணி குடிச்சா கூட அந்த சொத்தை மாற்ற முடியாது. இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு. அந்த இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவு ஷியா சுன்னி மட்டும் இன்னைக்கு வக்ஃப் போர்டில் இருந்தாங்க. நாம் இன்னைக்கு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி அகா கான் அப்படின்னு ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம், போரா சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம். இஸ்லாம் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயம் அகா கான் சமுதாயமாக இருக்கட்டும், போரா முஸ்லீமாக இருக்கட்டும், அவர்களுடைய பெயரை முதன் முதலாக சட்டத்தில் பயன்படுத்தி அவர்களும் இதில் நிர்வகிக்கக்கூடிய தன்மை இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட நிறைய பொய் சொல்றாங்க. ஐயோ, அதாவது ஒரு வக்ஃப் போர்டுக்குள்ள எப்படி இஸ்லாமியர் இல்லாதவங்களை கொண்டு வரலாம்? இந்தியாவை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம், வக்ஃப் போர்டு என்பது இஸ்லாம் மதம் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் வக்ஃப் போர்டு அல்ல, முட்டாவாளின்னு சொல்றோம். அதாவது அந்த வஃப்னுடைய சொத்தை நிர்வகிக்கக்கூடியவர் இஸ்லாமியராக இருக்கணும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை கண்காணிக்கக்கூடிய போர்டு ஸ்டேட் வக்ஃப் போர்டு, அதில் எல்லாம் இஸ்லாமியராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அது சேரிட்டிஸ் ஆக்ட் கீழே வருது. அதே போல சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில், அவங்க வேலை மாநிலத்தில் இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டை மேனேஜ் பண்றது. அதிலும் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க இருக்கலாம், எந்த தப்பு இல்லை. ஆனால் முட்டாவாளி இஸ்லாம் தான். ஏன்னா அவங்க தான் இந்த வஃப் சொத்தை நிர்வகிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இது கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் பெருசாக பாராட்டி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் செக்ஷன் 40, செக்ஷன் 108 ரெண்டுமே இன்னைக்கு ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஒரு கிறிஸ்தவ சர்ச்சினுடைய சொத்துக்களை இன்னைக்கு வக்ஃப் போர்டு அவங்களுடைய சொத்துன்னு பல இடத்துல எடுத்திருக்காங்க. அப்போ அந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க எங்கேயுமே போய் திரும்ப வாங்க முடியாது. காரணம் ட்ரிபியூனல் அப்பீல் போக முடியாது. இன்னைக்கு அந்த செக்ஷன் 40, செக்ஷன் 108 தூக்கியிருக்கோம். அதனால் எல்லா விதமான சகோதரர்கள், குறிப்பாக இஸ்லாமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு நம்ம முதன் முதலாக சொல்லியிருக்கோம், பெண்களை சார்ந்த NGO, அவங்களுக்கு நிதி உதவி, மைக்ரோ ஃபினான்ஸ் இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் இந்த வக்ஃப் சட்டத்தில் வந்திருக்கக்கூடிய திருத்தம். பத்திரிகை நண்பர்கள் கவனிக்க வேண்டியது, நம்முடைய NDA கூட்டணியில் இல்லாத கட்சிகள் ஓட்டு போட்டிருக்காங்க, நல்லா கவனிக்கணும். குறிப்பாக நவீன் பட்நாயக் அவருடைய கட்சி விப்பு கொடுக்கல, மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க. ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய YSR கட்சி விப்பு கொடுக்கல, மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க. கம்ப்ளீட் மெஜாரிட்டியோட நல்லா ஜெயிச்ச சட்டம் வந்திருக்கு. அன்பு சொந்தங்களே, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு மொத்தம் இருக்கக்கூடிய 39 லட்சம் ஏக்கர் வக்ஃப் போர்டு கீழ் இருக்கிறது. சம்பாதித்த வருமானம் 126 கோடி. இது தமிழ்நாட்டில் HRNC டிபார்ட்மெண்டோட மோசமாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. மொத்தமாக போன ஆண்டு சம்பாதனை வக்ஃப் போர்டு 126 கோடி. சச்சர் கமிட்டி மன்மோகன் சிங் ஐயா போடும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வக்ஃப் போர்டை முறையாக நிர்வாகம் செஞ்சால் 10,000 கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும். தமிழ்நாட்டில் நான் குறிப்பாக சொல்கிறேன், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் திருநெல்வேலியில் கொன்னாங்க. எதுக்கு கொன்னாங்க? வக்ஃப் பிரச்சனை. வக்ஃபுனுடைய சொத்தை ஒரு திமுக கார அபகரித்து வச்சிருக்கிறான்னு சொன்னாங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார். நீங்களே யோசிச்சு பாருங்க, 39 லட்சம் ஏக்கர் வெறும் 126 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது. 4 ஆண்டுகள் கொடுத்து பாருங்க பத்திரிகை நண்பர்களே, நீங்க 4 ஆண்டுகள் கழிச்சு பாருங்க, இந்த வக்ஃப் போர்டு எவ்வளவு சம்பாதிக்குதுன்னு மட்டும் பாருங்க. அது எல்லாமே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அந்த பணம் போகணும். குறிப்பாக ஏழை இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அந்த பணம் போக வேண்டும். அதனால் நிச்சயமாக இந்த அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்ததற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.